இயற்கை கோபமடைந்திருந்தது போல அந்த நிலம் வறண்டு போனது. எடுக்க முடியாத அந்த வெயிலில் ஒரு சிறு குழந்தை நடந்து கொண்டிருந்தான். அவனுடைய வயசு 5 இருக்கும். ஆனால் முகத்தில் குழந்தைத்தனமில்லை. பசியால் தோல் எலும்பாய் மாறிய அந்த சிறுவன் மெதுவாக நடந்தான். ஒவ்வொரு அடியிலும் அவன் உடம்பு நடுங்கியது. ஆனால் அந்த உடம்பு மட்டும் இல்ல, அவனோட பின்னால் இன்னொரு உயிரும் நடந்து கொண்டிருந்தது. ஒரு கழுகு. ஆமாம், அந்த கழுகு கூட காத்திருந்தது அவன் சாயும் நேரத்துக்கு. நிமிடம் ஒன்று அவனால் ஒரு அடியும் வைக்க முடியவில்லை. அவன் தரையில் விழுந்தான் மெதுவாக. ஒரு இலை விழுவது போல மண் மீது வீழ்ந்தான். அவன் விழுந்தவுடனே அந்த கழுகு ஒரு அடி நெருங்கி வந்து நின்றது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு பசிக்குள்ள சிறுவன் சாகும் நேரத்தையும் பகிர்ந்து கொள்ளும் நிலை. அந்த நேரத்தில் ஒரு புகைப்படக் கலைஞர் அங்க வந்து சேர்ந்தார். கண்ணில் விழுந்தது அந்த குழந்தையின் நிலை. உண்மையிலேயே அது பரிதாபம். அவர் என்ன செய்தார் தெரியுமா? படம் எடுத்தார். ஓ, மிக அருமையான காட்சி. உலகமே அதை பார்த்து கதறியது. அந்த புகைப்படம் உலகம் முழுக்க பரவியது. புலிட்சர் பிரைஸ் என்ற மிகப்பெரிய விருதும் கிடைத்தது. ஆனால் அந்த குழந்தை, அனைவரும் கேட்டது, அவனுக்கு சாப்பாடு கொடுத்தாரா? அவனை தூக்கி வைத்தாரா? அவன் உயிரோடு இருக்கிறானா? குறைந்தபட்சமாக அந்த கழுகையாவது விரட்டினாரா? பின்னாலே அந்த புகைப்படக் கலைஞர் இந்த கேள்விகளுக்கே பதிலில்லாமல் தன்னை மாய்த்துக் கொண்டார். அவரை பாதித்தது அந்த குழந்தையின் முகம். ஆனாலும் தாமதமான பாசம். உயிரை காப்பாற்ற முடியவில்லை. ஒரு நொடி புகழுக்காக நாம் ஒரு வாழ்க்கையை தவிர்த்துவிடக்கூடாது. சில நேரங்களில் வெற்றி கிடைக்காமலேயே நம் மனிதநேயத்தை செயல்படுத்த வேண்டிய நேரம் வரும். அந்த நேரத்தில் கூட நமது சின்ன உதவி ஒரு உயிரின் எதிர்காலமாக மாறும். சில நேரங்களில் நாம் ஜெயிக்காம போனது பரவாயில்லை, ஆனா நாம மனிதரா இருக்க முடியாம போனதுதான் உண்மையான தோல்வி. இது போன்ற மனிதநேய உணர்வுகள் நம்மை மனிதனாக வைக்கும். இதைப் போன்ற உணர்ச்சி கனிந்த கதைகளை மறக்காமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் லைக் மற்றும் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு.